ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பானிபூரி சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், பானிபூரி சாப்பிடணும் போலன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து இப்போ உடச்சி கலக்க போகிறேன். குருமாலாம் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காளான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எல்லாம் தெரியுது.
இதில் வந்து காளான் இருக்குது. இப்போ நான் தட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களே என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எனக்கு வந்து பானிபூரி வந்து அவ்வளோதுக்கு பிடிக்காது, சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து பானிபூரி ஃபஸ்ட்டு உடச்சி போட்டுக்கலாம். உடைக்கிறதுக்கு எப்படின்னா டைம் ஒன்றா சேர்த்து உடச்சி போடுங்க. இப்போ தாங்க சாப்பிட்டேன். ஆனால் வந்தோடனே சாப்பிட்டுட்டேன், சாப்பாடு மீதி இருந்துச்சுன்னு. இப்போ பானிபூரி சாப்பிட போகிறேன். எனக்கு இந்த மாதிரி பொரியெல்லாம் போட்டு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இல்லை காளான் வேறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. என் வயிறு எனக்கு ஃபுல்லாகிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கலக்கிட்டேன். குருமா வந்து கம்மியாக ஊற்றி தான் வந்து கலக்கியிருக்கேன். எனக்கு இப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். காளான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோதுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து இப்போ வீட்டு வாசப்பட்டு தான் உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ ஃபுல்லாக சாப்பிட்ருந்தது வேஸ்ட் ஆகிடும். வாங்க பானிபூரி சாப்பிட்லாம். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே, நான் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். எல்லாத்துக்கும் குட் நைட், பாய்.